எந்த ஒரு லக்கணம் எந்த ஒரு ராசியாக இருந்தாலும் சரி, அங்காரகன் என்று சொல்லக்கூடிய சகோதரக்காரன் செவ்வாய் பகவான் மண்மனைக்கு அதிபதி. லக்கணத்துக்கு கேந்திரம் அல்லது ஆட்சி உச்சம் பெற்று 2ஆம் இடம், 5ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடங்களில் இருந்தால் லாபங்களை அதிகம் தருவார். அந்த செவ்வாய் பகவானோட குரு பகவானை இணைஞ்சு குருமங்கள யோகத்தில் அமைக்கப்பட்டாலும், குருச்சந்திர யோகத்தில் அமையப்பட்டிருந்தாலும், குரு மங்கள யோகத்தில் அமையப்பட்டாலும் மண்மனை அடுக்குமாடி யோகத்தை கொடுக்க ஆயத்தமாக இருப்பார். அப்படிப்பட்ட செவ்வாய் பகவானுடைய துதியை எவர் ஒருவர் தினந்தோறும் 16 முறை பாட்டாக பாடி வரும் பொழுது அவர்கள் வாழ்க்கையை எண்ணிலா செல்வமும் செல்வாக்கு யோகமும் பதவி யோகமும் பணக்கார யோகம் கிடைத்து இப்பிரமியில் ராஜாபாய் என்றும் புத்த ரோஜாபாய் வாழ்வது நிதர்சனமான உண்மை. இதை எவரும் மாற்ற முடியாது. தன்னம்பிக்கை உரியவராகவும் சாதுரியம் படைத்தவராகவும் மிகவும் வலிமை படைத்தவராகிய தோல் வலிமைக்கு உரிய முருகப்பெருமானி அருளாசி பெற்ற அங்காரகன் என்று அழைக்கப்படும் செவ்வாய் பகவான் ஒரு மனிதனுக்கு மிக பெரும் தைரிய வீரியஸ்தானத்தை தருகிறார். அப்படிப்பட்ட அங்காரகனுக்குரிய துதியை தினந்தோறும் நீங்கள் 16 முறை பாட்டாக பாடும் பொழுது உங்கள் வாழ்வில் எண்ணிலா செல்வாக்கு யோகமும் செல்வாக்கு யோகமும் பதவி யோகமும் பணக்கார யோகமும் புகழும் செல்வுடன் வாழ்ந்து எந்த நிரந்தரமாக வாழ்வது நிதர்சனமான உண்மை. இதோ அவருக்கான மந்திரம். சிறப்புறு மணியே செவ்வாய் தேவே, குறைவிலாதருள்வாய் குணமுடன் வாழ மங்களம் செவ்வாய் மலரடி போற்றி. அங்காரகனே அவதிகள் நீக்கு, சிறப்புறு மணியே செவ்வாய் தேவே, குறைவிலாதருள்வாய் குணமுடன் வாழ மங்களம் செவ்வாய் மலரடி போற்றி. அங்காரகனே அவதிகள் நீக்கு, சிறப்புறு மணியே செவ்வாய் தேவே, குறைவிலாதருள்வாய் குணமுடன் வாழ மங்களம் செவ்வாய் மலரடி போற்றி. அங்காரகனே அவதிகள் நீக்கு என்று மனமுருகி செவ்வாய் பகவானை அங்காரன் நினைத்து கொண்டு தினந்தோறும் நீங்கள் 16 முறை அதிகாலையில் நீங்கள் பாட்டாய் பாடி வரும் பொழுது அங்காரகனின் அருளும் என் அப்பன் முருகப்பெருமானின் திருவருள் கிடைத்து இப்பூமியில் மண்ணாசை பொன்னாசை என்று சொல்லக்கூடிய எல்லா செல்வாக்கு யோகம் என்று நிதர்சனமாக ராஜாவாய் வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.